இப்பொழுது Vinayagar chaturthi நெருங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு வடிவங்களிலே, பல்வேறு வண்ணங்களிலே, பல்வேறு மாடல்களிலே இருக்கிறது. உங்களுக்கு விருப்பப்பட்ட சிலைகளை விருப்பமான வடிவங்களிலே தாமதம் செய்யாமல் வந்து எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.
இப்போது நம்ம இந்த விநாயகர் சிலை ஒரு சிம்ம வாகனத்தில் அமர்ந்து நல்ல வேகத்தில் ஓடுகின்ற சிம்மத்தின் மேல் அமர்ந்திருப்பது போல் இருக்கின்ற நமக்கு காட்சி இருக்கிறது. சிம்ம வாகனம் எப்பவுமே அம்பாளுக்குரிய வாகனம். இந்த சிம்மத்தை வழிபாடு செய்தால், அதனுடன் சேர்த்து விநாயகரை வழிபாடு செய்தால் விநாயகனுடைய அருள் கிடைக்கும், அம்பாளினுடைய அருள் கிடைக்கும். சிம்மத்தை போல நமக்கு பெரும் வலிமையோடு இருக்கின்ற உடல் பலம், மனபலம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த அதே சிலைதான் சிம்ம வாகனத்திலே நம்முடைய விநாயகர் அமர்ந்து நமக்கு காட்சி தருகிறார். அதற்கு வேறு வண்ணம் அடித்திருக்கிறோம், இதற்கு வேறு வண்ணம். இது வெள்ளை விநாயகராக நமக்கு காட்சி தருகின்றார். இப்போ இந்த விநாயகர் நமக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை தருகின்ற விநாயகர். எப்படி என்று சொன்னால், ஒரு விநாயகர் பெருமான் ஒரு கம்பீரமான தோற்றத்திலே யானையினுடைய தலையிலே அமர்ந்திருப்பதைப் போல நமக்கு ஒரு காட்சி இந்த விநாயகர் நமக்கு கொடுக்கின்றார். யானையினுடைய இந்த பக்கம் சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை கஜமகாராஜா அபிஷேகம் செய்வதைப் போலவும் பூஜை செய்வதைப் போலவும் இருக்கின்ற ஒரு காட்சி நமக்கு தெரிகிறது. இந்த விநாயகர் சிலையை வாங்கி நம்ம இல்லத்திலோ மற்ற இடங்களிலோ வைத்து பூஜை செய்தால் விநாயகனுடைய அருள் கிடைக்கும், சிவனுடைய அருள் கிடைக்கும், கஜராஜாவினுடைய அருளும் கிடைக்கும். யானை போல் பலம், யானை போல் புத்தி நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்திற்கு தலைமையாக இருக்கின்ற சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று திருவாசகத்தில் சொல்வதைப் போல நமக்கு இந்த சிவலிங்கத்தை வணங்குவது அவனுடைய அருளாலே நமக்கு கிடைக்கின்றது. இப்போ இந்த சிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயகர் பெருமானுடைய சிலை. இந்த சிலை விநாயகர் பெருமான் அன்ன ரதத்திலே அமர்ந்து திருவீதி உலா வருவதைப் போல இருக்கின்ற காட்சியை நமக்கு இந்த சிலை நமக்கு காண்பிக்கிறது. இந்த அன்னம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அன்னம் திரும்பி நம்முடைய விநாயகரை பார்த்து கொண்டிருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பாம்பே மாடல் சிலை. இதை வணங்கினால் நம்ம விநாயகர் பெருமானுடைய அருளோடு மட்டுமல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயர் பற்றி உங்களுக்கு தெரியும். ராமருடைய வரலாற்றில் மிக சிறப்பு பெற்றவர். அவர்தான் நமக்கு முக்கியமானவர். ராமரே வேண்டாம் என்று சொல்லி ராமரோடு செல்லாமல் இங்கேயே இருந்து நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஆஞ்சநேயர். அங்கே நரசிம்மர் இருக்கின்றார். நரசிம்மர் தச அவதாரத்தில் பெருமாளின் தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்ம அவதாரம் நமக்கு அநீதியை அழிக்கின்றவருக்கும் எதிரிகளை அழிப்பதற்கும் ஒரு பெரிய அவதாரம் எடுத்த அந்த நரசிம்ம அவதாரம், அதை வணங்கினால் ஒரே நேரத்தில் விநாயகப் பெருமான், ஆஞ்சநேயர், ராமருடைய அவதாரத்தை வணங்குவதற்கும், இது ராமருடைய அவதாரம். இந்த ராமருடைய அவதாரத்தில் அவர் நமக்கு மிகப்பெரிய பங்காற்றியவர். ஆகவே அந்த பக்கம் நரசிம்மர் ஒரே நேரத்தில் விநாயகப் பெருமானை வணங்கும் போது ஆஞ்சநேயரை வணங்குகின்றோம். ஆஞ்சநேயர் வணங்கிய ராமருடைய அருள் கிடைக்கும், ஆஞ்சநேயர் அருள் கிடைக்கும். நரசிம்ம அவதாரத்தில் வணங்கும் போது நரசிம்மருடைய அருள் கிடைக்கும், பெருமாளினுடைய அருள் கிடைக்கும். ஆக ஒரே நேரத்தில் 5 தெய்வங்களுடைய அருளை கிடைக்கின்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பாம்பே மாடல் விநாயகர் சிலைகள். இதனுடைய இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே மின்னுகின்ற வகையிலே, ஒளி வீசுகின்ற ஒளிருகின்ற வகையிலே வண்ணம் அடித்திருக்கின்ற விநாயகர் சிலை இந்த சிலை. ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது நாம் ஒன்றை சொல்ல வேண்டும். அவர் இலங்கைக்கு சென்று சீதையை மீட்டு வந்தது, ராமருடைய ஒரு படையிருந்தது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், சரயு நதியில் ராமர் தன்னுடைய அவதாரத்தை முடித்த போது ராமர் அவரை கூப்பிடுகின்றார் ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயர் அவர் போக மறுக்கின்றார். ஏன் என்று சொன்னால், ராமா, நான் உன்னுடன் கூட வந்துவிட்டால் ராமநாமத்தை கேட்க முடியாது. ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கே இருந்து நான் அதை கேட்க வேண்டும். ஆகவே ராமனான உன்னை நான் வணங்குகின்றேன், நீ பெரிதா ராமநாமம் பெரிதா என்று என்னிடம் கேட்டால் ராமநாமம்தான் பெரிது என்று சொல்லுகின்றேன். ஆகவே நான் ராமநாமம் சொல்லுகின்ற இந்த மண்ணிலே இருந்து எப்பொழுதும் ராமநாமத்தை கேட்க வேண்டும் என்று ராமனுடைய கால்களிலே பணிந்து கேட்டு விடை கொடுத்தார் என்பது ஆஞ்சநேயருடைய வரலாறு. இந்த விநாயகரும் அந்த அடிப்படையிலே செய்யப்பட்டதுதான். வண்ணங்கள் தான் வெள்ளை வண்ணங்களை ஏற்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு இருக்கின்றது. நிறைய இந்த நேரத்தில் வருகின்றவர்கள் யாரும் வெள்ளை விநாயகரைத்தான் அதிகம் கேட்கின்றார்கள். எந்த சிலையை வாங்கி வைத்தாலும் நரசிம்மருடைய அருள், பெருமாளுடைய அருள், ராமருடைய அருள், ஆஞ்சநேயருடைய அருள், விநாயகருடைய அருள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும் என்பது திண்ணம். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா சிவன், சக்தி, விநாயகர் மூன்று பேருமே நம்மிடத்திலே காட்சி தருகின்றார். இது சிவலிங்கமாக இருக்கிறது. அதற்கு முன்னால் விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இந்த திரிசூலம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த திரிசூலம் அமைந்திருக்கிறது. இந்த திரிசூலம். ஆகவே இந்த விநாயகரை வணங்கினால் திரிசூலத்தையோடு சேர்க்க வைத்திருக்கின்ற சக்தியையும் சிவனையும் பெரும் விநாயக பெருமானையும் வணங்குவதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். தாயும் தந்தையுடன் இருக்கின்ற விநாயகப் பெருமான் ஒளிர்கின்ற வகையிலே, மின்னுகின்ற வகையிலே உயரகமான ஒரு வண்ணத்தை இதற்கு நாம் கொடுத்திருக்கிறோம்.
இந்த விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா கம்பீரமான தோற்றத்தில் ஒரு அழகான பீடத்தின் மேல் அமர்ந்து காலை மடித்து வைத்து மிக அழகாக நல்ல ஒரு மிக ஆஜானுபாகுவாக மிக உயரமாக இருக்கின்ற இந்த விநாயகர். இது 10 அடி உயரம்தான் இருந்தாலும் இந்த உருவத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்டம் நமக்கு இந்த விநாயகர் நமக்கு காட்சி தருகின்றார். பக்கத்தில் அன்னத்தை வைத்திருக்கின்றார். அன்னத்தினுடைய குணம் பாலையும் தண்ணீரையும் சேர்த்து வைத்தால் பாலை மட்டுமே அருந்தும், தண்ணீரை அருந்தாது என்று சொல்லப்படுகிறது. அதை போல இந்த அன்னை விநாயகரையும் அன்னத்தையும் நாம் வணங்கும் போது நல்லவையும் தீய சக்திகளும் நம்மை நெருங்கினால் அன்னம் நமக்கு துணை செய்து நல்ல சக்திகளை நம்முடைய உடலுக்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும், தீய சக்திகளை விரட்டிவிடும். ஆகவே நல்ல சக்திகள் வேண்டும், நல்ல உணர்வுகள் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும் என்று சொன்னால் இந்த அன்னத்தோடு இருக்கின்ற விநாயகர் பெருமானை வணங்குவோம். இந்த விநாயகர் தாமரை மலரின் மேல் அம்மன் வடிவத்தில் அமர்ந்திருக்கின்ற 10 அடி உயரமுள்ள விநாயகர் பெருமான் ஒரு அமிர்த கலசத்தை தன்னுடைய கரங்களிலே வைத்திருக்கின்றார். அமிர்த கலசத்தின் முன்னாலே கஜலட்சுமி இருக்கின்றார். இங்கே தேங்காய் வைத்திருக்கின்றார். இது அமிர்த கலசம். இந்த விநாயகர் அம்பாள் வடிவமாக, அம்மன் வடிவமாக நமக்கு காட்சி தருகின்ற காட்சி. இதை வணங்கினால் சக்தியினுடைய வடிவம், சக்தியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அமிர்தத்தை அருந்தியதால் தேவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறதோ அதே பலன் மனிதர்களாகிய நமக்கு கிடைக்கும். தாமரை மலர் மேல் இந்த விநாயகர் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் இதை சரஸ்வதி தேவி என்றும் நாம் வணங்கலாம். தாமரை மலரின் மேல் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் இதை லட்சுமி என்றும் நாம் வணங்கலாம். இந்த விநாயகரை வணங்கினால் சக்தியை வணங்கிய பலன் கிடைக்கும், சரஸ்வதியை வணங்கிய பலன் கிடைக்கும், லட்சுமியை வணங்கிய பலன் கிடைக்கும். மூன்று பெண் தெய்வங்களை வணங்குகின்ற பலனை இந்த ஒரு விநாயகர் வழிபாடு நமக்கு கொடுக்கும். இந்த விநாயகர் ஒரு மிகப்பெரிய பீடத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற விநாயகர். இந்த விநாயகர் நம்ம கோவிலை எப்படி விநாயகரை வணங்கும் போது தனி சிலையாக நமக்கு காட்சி தருகின்றாரோ அதை போல எந்தவித வாகனம் இல்லாமல், வேறு எந்தவித இந்த பக்கம் அந்த பக்கம் எதுவுமே இல்லாமல் ஒரு கோவில் வழிபாடு செய்கின்ற விநாயகரைப் போல இந்த விநாயகர் நமக்கு காட்சி தருகின்றார். இது கோவில் உள்ளே இருக்கின்ற கர்ப்ப கிரகத்தில் இருக்கின்ற விநாயகரைப் போல வடிவமைக்கப்பட்டுள்ள விநாயகர். இப்பொழுது Vinayagar chaturthi நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களிடம் 3 அடி முதல் 10 அடி வரை விநாயகர் சிலைகள் பல்வேறு வடிவங்களிலே, பல்வேறு வண்ணங்களிலே, பல்வேறு மாடல்களிலே இருக்கிறது. ஆகவே நீங்கள் பின்னால் விநாயகர் சிலை எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்து தாமதம் செய்யாதீர்கள். நல்ல நல்ல வடிவங்கள் உள்ள சிலைகளை மற்றவர்கள் எடுத்து சென்று விடுவார்கள். உங்களுக்கு விருப்பப்பட்ட சிலைகளை விருப்பமான வடிவங்களிலே தாமதம் செய்யாமல் வந்து எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். மனோகர் டிராவல்ஸ் ஃப்ரம் ஈரோடு.